இரண்டு வயல்கள் அருகருகே இருந்தன. ஒன்று கருணை மற்றும் கடின உழைப்புக்கு பெயர் பெற்ற எழிலனுக்கு சொந்தமானது. மற்றொன்று தன்னை தவிர வேறு எதையும் கவனிக்காத குறிக்கனுக்கு சொந்தமானது. எழிலனின் வயல் எப்போதும் பச்சை நெல், தங்க தினை மற்றும் மகிழ்ச்சியான தொழிலாளர்கள் என்று பூத்துக் குலுங்கியது. குறிக்கனின் வயல் தரிசாக இருந்தது. அவர் அதில் ஒருபோதும் விதைகளை விதைத்ததில்லை. அதை பற்றி கவலைப்பட்டதும் இல்லை. ஒரு நாள் ஒரு பயணி கிராமவாசிகளிடம், எழிலனின் வயல் ஏன் இவ்வளவு அழகாக வளர்கிறது என்று கேட்டார். அதற்கு ஒரு வயதான விவசாயி, எழிலனின் வாழ்க்கையைப் போலவே நன்மையால் நிரப்பப்பட்டு அவருடைய வயலும் நன்றாக செழித்து வளர்கிறது என்று பதிலளித்தார். குறிக்கன் இதை கேட்டு, யாருக்கு மரியாதை தேவை, பணம் போதும் என்று கேலி செய்தார். வலிமையான உடலும் செல்வமும் இருந்த போதிலும் யாரும் அவரை மதிக்கவில்லை. மாதங்களுக்குப் பிறகு ஒரு கடுமையான புயல் கிராமத்தை தாக்கியது. எழிலன் வீடு வீடாக ஓடி அனைவருக்கும் உதவினார். விழுந்த மரங்களை அகற்றி தங்குமிடம் கொடுத்து உணவை பகிர்ந்து கொண்டார். அவரால் தான் முழு கிராமமும் உயிர் பிழைத்தது. புயலுக்குப் பிறகு கிராமவாசிகள் எழிலனுக்கு நன்றி தெரிவிக்க கூடி, அவரது வயல் நமக்கு தானியங்களை தருவது போல அவரது வாழ்க்கை நமக்கு நம்பிக்கையை தந்துள்ளது என்று போற்றினர். வித்தியாசத்தை கண்ட குறிக்கன் தனக்குள் ஏதோ உடைந்ததை உணர்ந்தார். என் வயல் தரிசாக உள்ளது, என் பெயரும் அப்படித்தான் என்று அவர் புரிந்து கொண்டார். வசையிலா வண்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் பெறாமல் வாழ்வை கழித்தவருடைய உடம்பை சுமந்த நிலம் தரிசு நிலத்தைப் போலவே அவருடைய மதிப்பில்லாத வாழ்க்கையும் கருதப்படும். நல்லொழுக்கமில்லாத வாழ்க்கை எதையும் தராது. நல்ல செயல்கள் மூலம் மட்டுமே மனித உடல் உண்மையான மதிப்பை பெறும்.